கண்ணு பார்வை வேற வர வர மங்கிட்டே போகுது. ரெண்டும் பொட்ட பிள்ளைகளு இவ்வளவு நம்மளை பார்த்துப்பா நினச்சா இவ்வளோ சோத்துக்கே இங்கே ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போடாளுவ.
நம்ம வீட்டுக்கு வந்திருக்கானுவ. இது தடியம்மா வீடு தானே?
ஏல, இந்த ஆண்டி மூஞ்ச பார்த்தாலே தெரியல. தடியம்மா இந்த குண்டம்மாவோட பிள்ளை தானே.
ஏழு அவன வாயை வச்சுட்டு சும்மா இருக்க சொல்லு. சும்மா இருல.
இது தடியம்மா வீடுதான். நீங்கெல்லாம் எவம்ல?
நாங்க எல்லாரும் கூட படிக்கோம்.
அதுக்கு இப்ப என்னல, எதுக்கு வீட்டுக்கு வந்திருக்கா?
இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு போகல, அதான் அவகிட்ட என்ன படிக்கணும்னு கேட்க வந்தேன்.
ஏல, பொய் சொல்லாதல. நீ இன்னைக்குல புக் எடுத்து படிச்சா?
இல்ல, கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இருல. ஏழு அவனு வாய் மூடிட்டு இருக்க சொல்லல கரிகாலன்.
தடியம்மா, உன் கூட படிக்க பையன் வந்திருக்கான்.
ஏட்டா ஐஸ், கொஞ்சம் லிப்ஸ்டிக் மட்டும் எடுத்து தாட்டே, என் மூஞ்சி கேவலமா இருக்கு. ஏட்டா, உனக்கு எதுக்கு இப்ப லிப்ஸ்டிக்? நீ எதுக்கு இப்ப மினிக்கிட்டு போனோம்?
வாய் மூடிட்டு இரு நாயே.
லிப்ஸ்டிக்
என்ன ஐஸ், லிப்ஸ்டிக்லாம் கரெக்டா இருக்காட்ட?
துராப்பட்ட நீ எங்க எவன பார்க்க போறிய? மினிக்கிட்டு போகுது நாய். சும்மா இருல.
மறுபடியும் கிறுக்கு போய் அப்படியே பேசிட்டு இருக்கான் பாரு.
காட்டமுத்து, இன்னைக்கு மேக்ஸ் மேம் மட்டும் கணக்கு எழுதி போட்டா பத்துக்க ரெண்டு. நீ நில்லு, நான் ஓட்டை போய் எடுத்து தாரேன். ஆ சரி தாத்தா. எம்மா என்ன இவ கண்ணாலெல்லாம் செய்கை காமிச்சிட்டு போறா? என்ன நடக்குதுங்க?
நீ எப்பவும் அவகிட்ட சேராத விட்டு இருக்கணும் உனக்கு.
ஏம்ல உனக்கு? எனக்கு என்ன பேரா இருந்து உனக்கு என்னல? ஐசு, என்ன இப்ப உனக்கு?
பால் ஐசா, குச்சி ஐசா?
இல இழுவ வந்த இடத்துல சண்டை இழுத்து விட்டுறதுல காட்டமுத்து வெட்டி போட்டுருவான்.
ஏல, அந்த ரெண்டு காலம் இருக்காம பண்ணிடுவோம்ல, மூடிட்டு போல.
இப்படிலாம் கோவப்படக்கூடாது ஐசு. ஐஸ், ஐஸ், ஐஸ். 5 ரூபா ஐஸ், ஆப்பிள் ஜூஸ், நீ ஒரு ரோஸ். எதுக்குடா என்ன இப்படி அடிச்ச?
தூர பால மூடிட்டு வாயை வச்சுட்டு சும்மா இருக்காம அடி வாங்கி கிடக்கும். இல்ல பால போகும் வந்ததுக்கு நல்லா வாங்கி கட்டிட்டா.
ஏங்க, உன்னை யாருடி என் கூட வர சொன்னா?
நான் வருவேன்டா, உனக்கு என்ன? இங்க நான் ஏதா பேசுறத அம்மா கிட்ட போய் சொல்லு. அவ இப்படி பேசினாமோ அப்படி பேசினாமோன்னு. அப்புறம் உனக்கு காலும் இருக்காது கையும் இருக்காது ஆட்டி தலைய. தூரா பட்டாணி. சொல்லு காட்டமுத்து, நீ வேணாம் இன்னைக்கு வீட்டுக்கு போனியா?
உனக்கு மாமா வேலை பார்க்கறதுக்கான என்ன கூட்டு வந்தா?
ஏல, மூடிட்டு ஒரு கடையில கடலை இழுவ, அடிச்சு போட்டுருவோம்ல. நீ சொல்லு தெரியுமா, மேடம் இன்னைக்கு வீட்டுக்கு போனியா?
நம்ம கொஞ்ச நேரம் கீழே இருப்போம்.
ஓ, இவ இவனுக்கு மாமா வேலை பார்க்கலாம். ஆமா, நான் மேனாமினிக்கு வீட்டுக்கு போனேன் பாத்துக்க.
அவ எப்படி இருக்கா?
அவளும் அங்க உன்னையே நினைச்சிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அவ மனசுல எல்லா ஆசையும் இருக்கதான் செய்து காட்டமுத்து.
என் மேல அவளுக்கு ஆசை இருக்கா?
ஆமா காட்டமுத்து, உனக்கு இது ஆயிரம் அவ பயந்து செத்துட்டு இருக்காள.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடே இப்போ.
லே, நான் உன்கிட்ட எதுவும் சொன்னேன்னு சொல்லி அவகிட்ட எதுவும் போய் கேட்டுறாதல.
பாக்குறது மாமா வேலை, இதுல நான் சொன்னேன்னு சொல்லிடாதேன்னு. நான் எதுவும் வெளியே காட்டிக்க மாட்டேன், நீ பயப்படாத.
சரி காட்டமுத்து, அவ உன்னை மட்டும் தான் நினைச்சிட்டு இருக்கா. உனக்கு அடிபட்டிருக்குன்னு சொன்ன உடனே துடிச்சு போயிட்டா காட்டமுத்து. என்னாலேயே அவளை பார்க்க முடியல.
தடியம்மா, நீ ஒவ்வொன்றும் சொல்ல சொல்ல எனக்கு கீழே இருந்து மேலே வரைக்கும் ஒரு மாதிரி பண்ணுது தடியம்மா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
அவ உன்கிட்ட லவ் பண்றேன்னு சொல்லுவாளான்னு தெரியல, ஆனா நீ இல்லைன்னா செத்துருவான்னு மட்டும் தெரியுது. அவளை விட்டுறாத காட்டமுத்து.
என் மேல ஆசை இருக்குன்னு தெரிஞ்சிட்டலாம், இனி நான் பார்த்துக்கிறேன். என்ன அவளுக்கு பிடிக்கலனா தான் நான் கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பேன். இனி எவன் குறுக்க வந்தாலும் வெட்டி போட்டுட்டு போயிட்டே இருப்பேன்.
ஐஸ் ஒரு இவ்வளோ அழகா இருக்கா, நமக்கான ஆள் அவதான் போல. அவளை போய் மடக்க ட்ரை பண்ணுவோம்.
இதுக்குதான் காட்டமுத்து உன்கிட்ட எதுவுமே சொல்றது இல்ல. நீ வெட்டிட்டேன்னா ரெண்டாவது மீனாமணிக்கு யாரு பாப்பா?
அதெல்லாம் நான் பார்த்துப்பேன். எனக்கு எப்படி பார்க்கணும் எல்லாம் தெரியும். என்னெல்லாம் குச்சிக்காலா இங்க வந்து நிக்க?
சும்மாதான் ஐசு, குச்சி காலைன்னு சொல்லாத.
அவகிட்ட ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்க, அவ இல்லைன்னா எனக்கு வாழ்க்கை இல்ல, இத மட்டும் சொல்லு.
ஏல, அவளும் நீ இல்லனா அவ இல்லன்னு சொல்லா, நீனே இப்படி சொல்லா. என்னல நான் பண்றது? இடையில இருந்து என்ன எதுலயும் இழுத்து விட்டுறாதுங்களே. வளத்தூரு மூஞ்சி மீற பாரு.
என்ன ஐசு சொன்ன?
எவ்வளவு அழகா இருக்கும் அவன் மூஞ்சி, இப்படி சொன்னேன்.
நான் வெயிலுக்கு அடிக்கடி போக மாட்டேனா, அதான் நல்ல கலரா இருப்பேன்.
போல சுண்ணாம்பு கட்டி, சுண்ணாம்பு கட்டி மாதிரி ஒரு மூஞ்சியும் உடம்பையும் வச்சுட்டு குச்சி காலையும் வச்சுட்டு வந்துட்டான். முன்ன நின்று பாலா கட்டி நிக்க. இனி எல்லாம் நான் பாத்துக்கிறேன். சரி தடியம்மா, நான் போயிட்டு வரேன். நீ என்கிட்ட சொன்னதையோ எதையும் யார்ட்டையும் சொல்லாத.
சரி ஐசு, போயிட்டு வரேன். உன்னை பிரிஞ்சு போகும்போது எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு ஐசு.
கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு சிரிக்குது பாரு, சரியான லப்பேரு.